செயலாளர் கரிகாலன். அதுக்கப்புறம் சொன்னால் மறுபடியும் ஏன் நீங்கள் வந்து பேச வேண்டிய நஷ்டஈடுங்களை கொடுத்து ஏதாவது பேசலாம்ல அப்படின்னா எனக்கு தெரியாது, இன்னொரு நம்பர் கொடுங்க. அவரை பார்க்க கேட்டால் அவர் லால்குடி மாவட்ட செயலாளராம். எனக்கு ஏர்போர்ட்டோட முடிஞ்சு போச்சு, எனக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்றாரு. என்ன சுற்றி சுற்றி வந்ததுனால அவங்கெல்லாம் நாளைக்கு அரசியல் வளர்த்து இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதனுடைய இதை நம் இப்போ இந்த இப்போ இந்த உடச்சதுக்கு உண்டான என்னங்கிறத நஷ்டஈடு கொடுக்கணும். இல்லைன்னா வந்து பேச்சுவார்த்தை தான் பேசணும். அதுக்கு விட்டு விட்டு சும்மா தேவையில்லாமல் அவங்களையும் இவங்களையும் சொல்லிக்கிட்டு எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னா அப்புறம் யாரு தான் செஞ்சது இது? விஜயை வந்து அடிச்சு ஒதுக்கிட்டு போயிட்டாரா சொல்லு, அதுக்கு பதில் சொல்லு. அது பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. எதுக்கு எடுத்தாலும் அவன் வரப்பாரு வரப்பாரு, என்ன கதை ஒன்று என்ன ஒன்றும் புரியலையே. நீ வரும் பாருங்க, நீ போய் ஜெயிச்சு நீ வருங்காலம் ஆட்சியில் நீ உட்காந்து நீ என்னத்தை பண்ண போற? அன்னைக்கு நீ எப்படி தான் சொல்லுவ, ஓட்டு போட எனக்கு யாருன்னே தெரியாது, என்னை உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னு. ஹலோ, வெல்லட்டும் சிறக்கட்டும்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பதிமூணாம் தேதி நடைபெற்ற
பதினாலாம் தேதி நடைபெற்ற
பதிமூணாம் தேதி நடைபெற்ற
பதிமூணாம் தேதி நடைபெற்ற
பொது கூட்டத்தில் பொது கூட்டத்தில்
பொதுக்கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில்
அராஜகமாக அராஜகமாக
அராஜகமாக அராஜகமாக
மர கடை வியாபாரிகளின்
மரக்கடை வியாபாரிகளின்
மர சாமான்கள் அனைத்தையுமே
மர சாமான்கள் அனைத்தையுமே
அடைத்து உடைத்து நொறுக்கித்தான்
அடைத்து உடைத்து நொறுக்கித்தான்
சேதப்படுத்தி சேதப்படுத்தி
சேதப்படுத்தி சேதப்படுத்தி
தூக்கி சென்ற தூக்கி சென்ற
தூக்கி சென்ற தூக்கி சென்ற
தூக்கி சென்ற நபர்கள் மீது
தூக்கி சென்ற நபர்கள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கடந்த பதிமூணாம் தேதி அன்று தவெக கட்சியினுடைய முதல் துவக்க பிரச்சாரம் என்பது திருச்சியிலே இதே இடத்தில் பல்வேறு நிபந்தனைகளின் பேரில் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் பல்வேறு இடங்களிலே, கட்டடங்களிலே, மற்ற இடங்களிலே உயரத்தில் ஏறி கட்டடங்களை சேதப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் இந்த எம்ஜிஆர் சிலை அருகில் உள்ள இந்த மரக்கடை என்பது பத்து இருபது ஆண்டு காலமாக இந்த இடத்தில் ரோட்டோரம் மாநகராட்சி மற்றும் காவல்துறை அனுமதியோடு பிழைப்பு நடத்தி கொண்டு வர வியாபாரிகள் இங்கே பத்து பேர் வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் மூன்று கடைகளில் பொருள்களை முழுவதும் அடித்து நொறுக்கி சேதப்படுத்திவிட்டு அந்த நன்றாக இருக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் எடுத்து சென்றிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான பொருள் என்பது சேதமாயிருக்கிறது. எனவே பொருள் அரசியல் கட்சி நேர்மை, நியாயம், மக்கள் நலனுக்காக பாடுபடுவதாக சொல்ல ஆரம்பிக்கப்பட்ட புதிய அரசியல் கட்சி அதனுடைய தொண்டர்கள் சார்பாக ஏற்படுத்தப்பட்ட இப்படி பாதிப்பை அவருடைய தலைமைக்கு உரிய முறையில் எடுத்துச் சொல்லி கூட அவர்கள் ஆறுதலாக சம்பந்தப்பட்ட வியாபாரிகளிடம் பேசுவதற்கு கூட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள். எனவேதான் சிஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக இப்படிப்பட்ட அராஜக நடவடிக்கையை கண்டிப்பதும், இந்த இதோட மட்டும் இல்லாமல் எது வேறு வேறு பல இடங்களிலே நடைபெற்ற இது மாதிரியான கூட்டங்களிலும் இது மாதிரியான தொடர்ச்சியான சேதாரங்களை அவர்கள் ஏற்படுத்தி வருவதாக தெரிகிறது. எனவே அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அராஜகமான நடவடிக்கையில் ஈடுபட கைவிட வேண்டும். அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்யணும். மூன்று நாட்களுக்கு பிறகு திருச்சி காந்தி மார்க்கெட் காவல்துறை என்பது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள், பத்திரிகை செய்தி வந்திருக்கு. அதே நேரத்தில் வழக்கு பதிவு செய்தவர்கள் மீது அவர்களை கைது செய்வதற்கோ மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கோ காவல்துறை என்பது போதுமான அளவுக்கு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. எனவே சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யணும், பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு உரிய நஷ்ட ஈடை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக சிஐடியுடைய தரக்கடை தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இந்த இடத்துல நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே உரியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எஸ். ரங்கராஜன், சிஐடியுடைய மாவட்ட செயலாளர்.